வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இது என்னடா சத்து மாவெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் இலவசமாக கவர்மெண்ட் தாய்க்கு, கருவுற்றிருக்கும் தாய்மார்களுக்கு இலவசமாக கொடுக்கின்றார்கள். கருவுற்றிருக்கும் தாய்மார்களுக்கு கவர்மெண்ட்டில் அரசாங்கம் என்ன செய்கிறது, என்ன செய்கிறாங்க என்பதை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். நம்ம பிரைவேட் ஆஸ்பத்திரியில் காமிக்கிறோம்னா கூட 3வது மாதம் ஆரம்பிக்கும் பொழுது கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணணுன்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதன்படி கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது தான் அதோட என்ன பெனிஃபிட், என்ன பலன் நமக்கு கிடைக்கின்றது என்பதை எங்களுக்கு தெரிஞ்சது. அதை உங்களோடு பகிர்ந்துக்கலான்ட்டு நான் இந்த வீடியோ பதிவிடுகின்றேன். ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது இந்த புத்தகம் கொடுக்குறாங்க தாய்மார்களுக்கு. புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் போட்டு, அவங்க கணவருடைய பெயரும் போட்டு, அவங்க ஏஜ் எல்லாம் குறிப்பிடுறாங்க. எத்தனை மாதம் கர்ப்பமாக இருக்கீங்களா இல்லையா என்பதையும் தெளிவுபடுத்துகிறாங்க. பெண்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் அவங்க எப்படி தெரிஞ்சுக்கணுன்றத அவங்க பதிவிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அரசாங்கத்தினால பாருங்க நமக்கு என்ன கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி நலத்திட்டங்கள் கிடைக்கின்றது என்பதையும் இந்த புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. இங்கே பெண்கள் கர்ப்ப காலத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி படுக்கணும், எப்படி உட்காரணும் என்று அனைத்து விஷயங்களும் இந்த புத்தகத்தில் அவங்க கொடுத்துருக்காங்க. பிரசவத்திற்கு முன் எப்படி இருக்கணும், பிரசவத்திற்கு பின் எப்படி இருக்கணும், என்னென்ன தடுப்பூசிகள் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அவங்க கால அட்டவணை கொடுத்துருக்காங்க. அவங்க சில முக்கிய குறிப்புகளை குறித்து இவங்க தாய்மார்கிட்ட கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 வாரத்திற்கு பிறகு குழந்தையை பராமரிப்பு எப்படி செய்யணும் என்று அந்த விஷயங்களை கொடுத்துருக்காங்க. குழந்தைக்கு நிமோனியா தடுப்பூசி, நிமோனியாவை எப்படி கண்டறிவது, சுவாச எண்ணிக்கை கொண்டு நிமோனியாவை கண்டறிவது என்ற அத்தனை விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. வயிற்றுப்போக்கு வந்தால் எப்படி தடுக்கிறது, தடுக்கும் முறை, அடுத்து வயிற்றுப்போக்கிற்கான என்ன மாதிரி சிகிச்சை செய்யணும் என்பதை அவங்க தெளிவுபடுத்திருக்காங்க.
குழந்தைகளுக்கு எப்படி உணவு ஊட்டணும், அவங்க வந்து எல்லா விஷயங்களையும் வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. குழந்தையை எப்படி பராமரிக்கிறது என்பதையும், 6 மாதம், 6 to 9 மாதங்கள் என்ன உணவு கொடுக்கறது, 9லேருந்து 12 மாதங்களுக்கு குழந்தைக்கு எப்படி உணவு, என்ன மாதிரி உணவு கொடுக்கலாம் என்பதை அவங்க அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. குழந்தையை பற்றி அந்த குழந்தை ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எல்லாம் அந்த குழந்தை நடக்கிற பருவம், அவங்க எப்படி பேசுகிற பருவம் என்ற எல்லா வித அறிவுறுத்தலும் இந்த புத்தகத்தில் அழகாக படத்தோடு அவங்க விவரிச்சிருக்காங்க. இதை பாருங்கள், இதெல்லாம் குழந்தை கொஞ்சம் வளர்ந்துரும் இல்லைங்களா, அந்த வளர்ந்த குழந்தைக்குரிய எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்கடுத்து அரசாங்கத்தால் கிடைக்கும் உதவிகள் என்ன, அது வந்து நம்ம பார்ப்போம். முதல் பக்கத்திலே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு அரசாங்கம் வந்து உதவி தொகை கொடுக்குறாங்க. முதல்ல கர்ப்பிணி பெண்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அவங்க சுகாதார மையத்தை அவங்க போகும் பொழுது முதல்ல போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் இந்த புக்கு வந்து கொடுத்துட்றாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண இந்த இந்த உதவித்தொகை அரசாங்கத்திடம் இருந்து கர்ப்பிணி பெண்ணிற்கு கிடைக்கின்றது. அது என்னன்னு பார்ப்போம். முதல் தவணை நிபந்தனைகள் மற்றும் தவணைகள். முதல் தவணை கர்ப்பம் உறுதி செய்த 12 வாரத்திற்குள் கிராம நகர சுகாதார செவிலியரிடம் பதிவு செய்து அந்த மாதிரி முதல் மாதம் செஞ்சால் 2000 ரூபாய் முதல்ல கொடுக்குறாங்க. அதாவது தரித்த தாய்மார்கள் வந்து 12 வாரத்துக்குள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா 2000 ரூபாய் உதவித்தொகை அவங்க போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோடனே அதில் அவங்க செலுத்திடுவாங்க. அடுத்து ஊட்டச்சத்து பெட்டகம். 3ஆம் மாத முடிவில் வந்து ஊட்டச்சத்து பெட்டகம் தருவாங்க. இதுதாங்க ஊட்டச்சத்து. இது வந்து ஒரு மாதத்திற்கு 8 அரை கிலோ பேக்கெட் வந்து கொடுக்குறாங்க. இது நல்லா, இது ஒரு பேக்கெட் நாங்கள் ஓப்பன் பண்ணி பயன்படுத்தி பார்த்துருக்கோம். இது என்னுடைய மருமகள் கர்ப்பிணியாக இருக்கிறதுனால இந்த சலுகை கிடைத்தது. அவங்க வந்து கவர்மெண்ட்டு ப்ரைவேட்டில் தான் அவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ண போகும்போது அவங்க இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தாங்க. பாருங்கள், சத்து மாவு வந்து இது சத்து மாவில் வந்து நிறைய சத்துள்ள பொருட்கள் வந்து இதில் கலக்கப்பட்டுள்ளது. அது என்னென்ன பொருள்னுட்டு பார்ப்போம். இந்த சைடு பாருங்கள், 100 கிராம் சத்து மாவு உள்ள மூலப்பொருள் வந்து வறுத்த கோதுமை மாவு 45 கிராம், வெல்லத்தூள் 14 கிராம், வறுத்த சோயா மாவு 10 கிராம், வறுத்த கடலை மாவு 10 கிராம், வறுத்த உளுந்தம்பருப்பு 5 கிராம், செறிவூட்டப்பட்ட பாமோலின் எண்ணெய் 5 கிராம், 5 கிராம், வறுத்த வேர்க்கடலை 5 கிராம், தாது உப்புக்கள் மற்றும் வைட்டமின்கள் 1.50 கிராம்ஸ். அதாவது 100 கிராம் மாவில் இத்தனை சத்துக்கள் இருக்கு. அதில் உள்ள ஊட்டச்சத்து வந்து புரதம், எனர்ஜி, கார்போஹைட்ரேட், அப்புறம் சோடியம், அமிலங்கள், சர்க்கரையோட அளவு, vitamin A, vitamins B2, folic acid, vitamin C, இத்தனை சத்துக்களும் இந்த சத்து மாவில் இருக்குது. இது இலவசமாக விநியோகிக்கிறாங்க கர்ப்பிணி பெண்களுக்கு அரசாங்கம். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்தோன்னே ICDS government of தமிழ்நாடுன்னு போட்டிருக்கேன். சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை தொகை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தை பயனடைய பேறு காலத்திற்கு முற்பட்ட பிற்பட்ட தாய்மார்களின் நலனுக்காக தயாரிக்கப்பட்ட சத்து மாவு ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. இது வந்து நம்ம எப்படி சாப்பிடலாம்னா கொழுக்கட்டையாக செஞ்சு சாப்பிடலாம், சத்து உணவு உருண்டைகளாக செஞ்சு சாப்பிடலாம், அடுத்து வந்து இடியாப்பம் செய்யலாம், கஞ்சி காய்ச்சலாம், ஹார்லிக்ஸ் மாதிரி நம்ம கலந்து கூட இந்த மாவை பயன்படுத்தலாம். சத்து மாவை அடை சுட்டு சாப்பிடலாம். இதில் அவங்க வந்து எப்படி செய்து சாப்பிடணுன்றதை தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது, சுத்தமாக இருக்குது. இதில் கொஞ்சம் சர்க்கரையும் இருக்குது. நம்ம தேவைப்பட்டால் சர்க்கரை பத்தாது, ஆனால் நம்ம கலந்துக்கலாம். உருண்டைகளாக செய்து கூட கர்ப்பிணி பெண்கள் தாய்மார்கள் வந்து டெய்லி அந்த உருண்டைகளாக கூட சாப்பிடலாம். இந்த சத்து மாவு வந்து அவங்க குழந்தை பேரு பெற வரைக்கும், அவங்க பெற்ற பிறகு கூட இந்த மாதத்துக்கு 8 பேக்கெட்டு, அரை கிலோ பேக்கெட் சத்து மாவு கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து தாய்மார்களுக்கு குழந்தை அரை கிலோ பேக்கெட் சத்து மாவு கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து தாய்மார்களுக்கு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் கொடுக்குறாங்க. அடுத்து இந்த ரிஜிஸ்டர் பண்ணோடனே அந்த சத்து மாவும் கொடுக்கப்படுகின்றது. அடுத்து வந்து ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுக்குறாங்க. அதுதான் பெட்டகம் வந்து இந்த இதை தான் நான் சொன்னேன். 3ஆம் மாத முடிவில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகின்றது. அது வந்து வழங்கப்படுவது மட்டும் இல்லை, 2000 உதவித்தொகையும் கொடுக்குறாங்க. இரண்டாம் தவணை கர்ப்பகால சேவைகள் குறைந்தபட்சம் ஒரு முறை பெற்றிருக்க வேண்டும். 4 மாத கர்ப்பகால முடிவில் உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். 4வது மாசத்துல ஒரு 2000, மொத்தம் பார்த்தா முதல் மாதம் 2000, அதாவது முதல் மாதம் இல்லை, 12 வாரங்களுக்கு ஒரு 2000 கொடுக்குறாங்க. அடுத்து 3ஆம் மாத முடிவில் ஒரு 2000 ஊட்டச்சத்து உள்ள இந்த பெட்டகம் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து கர்ப்ப காலத்தில் 4ஆம் மாதத்தில் ஒரு 2000 கொடுக்குறாங்க. 4ஆம் மாத முடிவில் இரண்டாம் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும். அதுக்கு பெட்டகம் வந்து அதை 8 பேக்கெட் கொடுத்து 2000மும் கையில் கொடுக்குறாங்க. அரசு மருத்துவமனையில் பிரசவம் நடைபெற்றிருக்க வேண்டும். இது முதல் கர்ப்பம் எனில் கருத்தடை வளையம் பொருத்தப்பட்ட தாய்மார்கள் மட்டுமே தகுதியுடையோர் ஆவர் கொடுக்குறாங்க. அதாவது அரசு மருத்துவமனையில் பிரசவம் நடைபெற்றிருக்க வேண்டும். இது முதல் கர்ப்பம் எனில் கருத்தடை வளையம் பெற்றிருக்க வேண்டும். இரண்டாம் பிரசவம் எனில் நிரந்தர அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும் என்று அவங்க இதில் குறிப்பிட்டு இருக்காங்க. அந்த டைமில் 4000 ரூபாய் அவங்க கொடுக்குறாங்க. குழந்தை பிறப்பு பதிவு செய்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்து வந்து 2 தவணையாக IPV தடுப்பூசி போட்டால் அதுக்கப்புறம் 4000 வந்து கொடுக்குறாங்க. அதாவது கவர்மெண்ட்ல வந்து அரசாங்கத்துக்கிட்ட சுகாதார மையத்தில் தடுப்பூசி வந்து 2 தடுப்பூசி போடணும். சுகாதார மையத்தில் கர்ப்பிணிகளுக்கு 2 தடுப்பூசிங்க அவங்க போடுறாங்க. அந்த 2 தடுப்பூசி போட்ட பிறகு 4000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. குழந்தை பிறப்பு பதிவு செய்திருத்தல் வேண்டும். கர்ப்பிணி தாய்மார்கள் கர்ப்பமடைந்த காலம் முதல் 9வது மாதம் வரை குழந்தை பிறப்பது வரைக்கும் 18,000 உதவித்தொகை அவங்க ஒவ்வொரு மாதமும் பிரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லைங்க. கவர்மெண்ட்டில் வந்து அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டில் வந்து ஒரு அபிப்பிராயம் நல்லா பார்க்க மாட்டாங்கட்ட. ஆனால் உண்மையிலே சுகாதாரம் மையங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. சுத்தம் தூய்மை அங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, சுகர் இருக்கிறவங்க, நீரிழிவு நோய் இருக்கிறவங்களும் இந்த மருத்துவமனையில் ப்ரைவேட்டில் அணுகுனா நிறைய செலவாகும். அதனால் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறைக்கு மையத்துக்கு அவங்க போனாங்கன்னா இலவசமாக மாத்திரையெல்லாம் கொடுக்குறாங்க, நல்லாவும் பார்க்குறாங்க.
நாங்கள் வந்து இது வந்து தொடர்ந்து நீங்கள் கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி கவர்மெண்ட்டில் தொடர்ந்து நம்ம வந்து தாய்மார்கள் வந்து அங்கேயே காண்பிக்கிறதா இருந்தாலும் காண்பிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நாங்கள் ப்ரைவேட்லேயே காண்பித்து கொள்கின்றோம் என்று சொல்லி நம்ம வந்து ப்ரைவேட்டில் அப்புறம் நடுவில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ப்ரைவேட்டில் காண்பிக்கலாம். ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணுற வரைக்கும் அதுக்குரிய உதவித்தொகை கிடைக்கும். அதுக்கப்புறம் தடுப்பூசி போட்ட பிறகு கிடைக்கும். அதுக்கப்புறம் அங்கே பார்க்கலன்னா உதவித்தொகை வந்து கிடைக்காது. அது மட்டும் இல்லை, கிட்டு கொடுக்குறாங்க. ஒரு பேகு நிறையா குழந்தை பேர் தாய்மார்களுக்கு, குழந்தை பெறும் தாய்மார்களுக்கு கிட் பேக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது வந்து 4வது மாதம் முடிவில் கொடுக்குறாங்க. இந்த சலுகையெல்லாம் வந்து ரொம்ப அருமையான சலுகை. நிறைய பேருக்கு வந்து தெரிய வாய்ப்பில்லை. அதனால் தான் நான் இந்த வீடியோவை பதிவிட்டிருக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இல்லாத ஏழைகள் மட்டும் இல்லை, இருக்கப்பட்டவர்களும் இந்த சுகாதார மையத்தை அணுகலாம். கண்டிப்பாக நல்லா ட்ரீட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற சிஸ்டர்ஸ் சரி, டாக்டர்ஸ் எல்லாமே நல்லாவே பார்க்குறாங்க. அதை வந்து இந்த பதிவில் நான் பதிவிட விரும்புகிறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.